அங்கே போகணும், அங்கே போயிடலாம் வேணாம்.
பாஸ்கர் எங்க?
Back side.
நீங்க முன்னாடி
ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வச்சுருக்கீங்க.
ஒரு மணி நேரமான்றாங்க.
இல்லை, அவர் சொல்லலை, சொல்லுங்க, அவனா இருந்திருப்பேன்.
இல்லை, நான் முன்னாடி அப்பாயின்மெண்ட் கேட்டு வாங்கினேன்.
ஆ, கரெக்ட். இல்லை, அவர் சொல்லலை.
நீங்கள் வந்து வந்ததுக்கப்புறம்
சார் பேசுறீங்களா சார்? பார்க்குறேன் சார்.
பேசிட்டு சார்.
ஆ சார், சொல்லுங்கள்
சார் சொல்லுங்கள். ஆக்ஷன் எடுக்கல.
சார். இப்போ இல்லை சார், என்ன சார் கேட்டிருக்கீங்க?
இப்போ வந்து லாஸ்ட் இது சார், 7வது மாதம் வந்து உங்ககிட்ட கொடுத்தோம்.
ஆமாம், சரி சார், ஓகே.
இந்த ஜூலை மாதம் இந்த வருஷம் அதுக்கு எந்த ஆக்ஷன் எடுக்கல. நாங்கள் கேட்கறதுன்னா பர்மனன்ட் சொல்யூஷன் கேட்குறோம். இப்போ வந்து நீங்கள் வந்து இப்போ இந்த டிராயிங்ஸ் இந்த படத்தெல்லாம் பாருங்க சார்.
ஆ
இது இன்னைக்கு நடக்கிறது இதெல்லாம் ஓவர்ஃப்ளோ ஓவர்ஃப்ளோ ஓவர்ஃப்ளோ.
சரி சரி சார்.
இதை நீங்கள் சொன்ன உடனே என்ன பண்ணுறீங்க? ஃபோன் பண்ணோடனே ஆக்ஷன் எடுக்கிறீங்க, ஜெட் மிஷின் எடுத்து வந்து கொடுக்குறீங்க.
மிஷின் ஜெட்டி மிஷின் விட்டு.
2 நாள் தான் சரியாக வருது, மீண்டும் திருப்பி உப்பின்னு உப்பின்னு அப்படியே வந்து.
ஆமாம் சார், ஓகே சார். சரி சார்.
இது வந்து ஃபஸ்ட்டு முத்தியால்பேட்டை தொகுதி மட்டும் தான் வந்து பாண்டிச்சேரியில் முதல் முதல்ல அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் போட்டது. கிட்டத்தட்ட 40 இயர்ஸ் ஆயிடுச்சு. நாங்கள் கேட்கறது என்னன்னாக்கா, ஆமாம், நாங்கள் கேட்கறது என்னன்னாக்கா, நீங்கள் பர்மனெண்ட்டாக தூர் வாருங்க, ஃபுல்லாக டோட்டலாக எடுத்து தூர் வாருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறோம்.
டவுன் போட்ட பிறகு அது ரெண்டாவது அங்கே போட்டிருக்காங்க. ஆ சரி சார்.
கண்டிஷன் அசஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு விஷயத்தை எடுத்துருக்கீங்க.
அதான் ஏடிஎம்ல எடுத்திருக்கோம், ஏடிஎம் எடுத்திருக்கோம். ஆமாம் ஆமாம்.
அதை நீங்கள் டவுனில் பண்ணுறீங்க. அது ஏன் முத்தியால்பேட்டை தொகுதி விட்டுட்டு பண்ணுறீங்க?
சிஆர் சிவாஜி சார் இருக்கிறேன்.
இதுதான் நான் கேட்குறோம்.
இல்லை, முதல்ல வந்து சார் ஃபஸ்ட்டு போட்டது டவுனில் போட்டிருக்காங்க சார்.
ஜே அதை பையன்
முதல்ல ஒரு இது டவுன் செட்டில்மெண்ட்டே கூட இருக்குமா சார்.
சி
முதல்ல இந்த கோர்ட் டவுன் வந்திருக்கு. அப்புறம் தான் வந்து அடுத்து வந்து முத்தியால்பேட்டை வந்து டவுன் அந்த வந்து எல்லாம் வந்திருக்கு.
அதுதான் நீங்கள் பண்ண தப்பு. ஏன்னாக்கா
அதே போல் இது வந்து இதுவும் அண்டர் கிரவுண்ட் ஃபஸ்ட்டு இங்கே தான் போட்டிருக்காங்க.
நானே வந்தேன். சி டைம் பையன்
இது முதல்ல போட்டது
நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போடுறதால நீங்கள் ஃபஸ்ட்டு தான் அங்கே டெஸ்ட் பண்ணியிருக்கணும்.
சி டைம் தான் அதை எடுத்துக்கலாம்.
ஃபஸ்ட் இங்கே போட்டது, டவுனில் போட்டது தான்.
ஏதோ நீங்கள் பண்ணி டவுனில் போட்டீங்க,
அதான் அதான்
இங்கே போட்டது, இங்கே போட்டது தான்.
ஆனால் முத்தியால்பேட்டில் போடல. ஏன்னா
ஆ
சின்னா அப்படியே எடுத்துன்னு
ரெசிடென்ஷியல் ஏரியா அங்கே, இது வந்து Commercial area.
ஆமாம் ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் அதை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த ப்ராப்ளம் வந்திருக்காது.
கூட எடுத்துன்னு வர சொன்னார். ஏஜே மட்டும் அனுப்பி விட
நான்
இல்லை இல்லை
சொன்னார்.
வந்து 2 மனுவாக உங்களுக்கு கொடுத்துருக்கீங்களா?
சார் வந்து இல்லை இல்லை சார் வந்து சொல்கிறது சார், டொமஸ்டிக்கோ கமர்ஷியல் அப்படி பிரித்து பார்க்க முடியாது சார்.
லாஸ்ட் இயர் கொடுத்த மனுவும் சரி,
நம்ம இங்கே ரெண்டு வந்து முன்னாடி போட்டதில் பண்ணி பார்த்துருக்கோம்
that's okay. நான் என்ன சொல்கிறேன்னாக்கா,
நேற்று வந்து
நாங்கள்.
நாங்கள் வந்து 2 மனு
அசோகன்
ம் ம் ஆமாம்.
கொடுத்துருக்கோம் இல்லையா? போன வருஷம் ஒரு மனு கொடுத்துருக்கோம், இந்த வருஷம் கொடுத்துருக்கோம்.
சரி, அது அவர் சுற்றுமாட்டு வாய்ஸில் ஒரு வேலை சார், அது
2 மனுக்குமே ஆக்ஷன் எடுக்கல நீங்கள்.
இப்போ என்னன்னா இந்த டவுனில் செய்கிறதே பார்த்தீங்கன்னா 52 கோடிக்கு
தான் வந்து
ம்
செஞ்சு போகிறதா முடிய போகுது சார்.
சரி.
இதுவே பார்த்தீங்கன்னாக்கா வந்து ஃபுல்லாக முடிக்க முடியல பார்த்தீங்கன்னாக்கா.
அசோக் அவர் நம்பர் இருக்குதா சார்?
இது அர்பன்லேயே இப்போ மீதி இடம் கவர் ஆகும் வச்சுக்கோங்க சார். அடுத்து வந்து ஏடிபியில் வந்து நம்ம வந்து முத்தியால்பேட்டை எடுத்துருக்கோம், ஃபுல்லாக எடுத்துருக்கோம். ப்ளஸ் லெஃப்ட் அவுட் ஏரியாலாம் ஃபுல்லாக எடுத்துருக்கோம் வச்சுக்கோங்க சார்.
சார்
அதில் வரப்போ ஃபுல்லாக கவர் ஆகிடும் சொல்ல எல்லாமே கவர் ஆகிடும்
சார் நீங்கள்
நீங்கள் வந்து சார்
சார்.
ஏஜே மட்டும் அனுப்பிச்சி சார், நான் ஏஜே
இது பெரிய ஸ்கீம் சார், இது பெரிய ஸ்கீம். ஏதாவது ஒன்று வந்து சின்ன திருப்பி நம்ம ஓடி வந்தால் தான் உங்கள் ஏரியா பண்ண முடியும் இல்லைங்களாக்கா.
இது வந்து பெரிய ஸ்கீம் தான் சார். இல்லை, இது பண்ணிடுங்க சார். இது வந்து
அது செய்யணும் சார்.
அசோக் அவர் பேர்
அதுக்கு சார் அடுத்த நெக்ஸ்ட் எடுத்துருவோம்.
பர்மனெண்ட் சொல்யூஷன் பண்ணுற மாதிரி நீங்கள் வந்து எனக்கு வந்து
பார்த்துட்டு கேட்டு
ஆ
உடனே செஞ்சு கொடுங்க.
நேராக்குன்னா பையன் கேட்டு செய்யலாம்னு சொல்கிறேன்.
செஞ்சு கொடுக்கல அப்படின்னாக்கா நாங்கள் வந்து எல்லாத்தையும் மென்ஷன் பண்ணியிருக்கேன் சார்.
நான் ஏஜே
இல்லை, சின்ன ஒர்க்கு நீங்கள் சொன்னாலும் செஞ்சு இப்போ இல்லை, சின்ன ஒர்க் ஒன்னாலும் செஞ்சு கொடுத்துருப்பாங்க.
இது சின்ன ஒர்க் சார். நீங்கள் சொல்கிறது நீங்கள் இல்லை இல்லை
இது பெரிய ஒர்க், இது ஸ்கீம் போடணும் இதுங்களாக்கா.
இல்லை சார். இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, 2 நாளைக்கு ஒரு வாட்டி, 2 நாளைக்கு ஒரு வாட்டி வந்து பொங்கி பொங்கி வெளியே வந்து நான் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு கொடுக்குறது அது வேலை இல்லை.
நீங்கள் பண்ண வேண்டியது இல்லை, அதை எங்க பார்ப்பாங்க சார். நீங்கள் சார், நீங்கள் சொல்லணும் அவசியம் இல்லை சார்.
பப்ளிக் வந்து ஸ்மெல்லு வருது சார் வீட்டில்.
நாங்கள் எங்கே ஜே8 இருக்காங்க, கீழ் லெவலில் இருக்காங்க, பார்க்குறாங்க சார். நிறையா பண்ணி கொடுத்துருக்காங்க.
இல்லை இல்லை, நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் பார்க்குறீங்க பார்க்கலன்றது இது இல்லை.
உங்கள் ஏரியா பண்ணி கொடுத்துருக்கோம்.
நீங்கள் ஏன் பார்க்கல அப்படின்றது இல்லை. இதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு காண்றதுக்கு நீங்கள் இது மாதிரி பண்ணிட்டு கொடுத்தா எவ்வளோ நேரம் தான் அப்புறம் ஆ.
சரி சார். அதுதான் சார், ஏடிபியில் வந்து எடுத்துருவோம் சார். ஏடிபியில் ஸ்கீம் இருக்குது, ஏடிபியில் ஸ்கீம் இருக்குது. ஏன் இல்லை இப்போ கொண்டாட போகிறோம். என்ன என்ன சார் உங்களுக்கு?
முத்தியால்பேட்டை சார். இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு செக்ரட்டரியேட்டை சப்மிட் பண்ணோம் சார். இப்போ கொரிஸ் கேட்டு ரிட்டர்ன் பண்ணி நம்ம இ பிளானிங்கில் இருக்குது சார்.
ஓகே, எவ்வளோ வேணுமா அது?
அமௌண்ட் வந்து 173 crore sir.
அந்த எந்தெந்த ஏரியா கவர் ஆகுது?
இப்போ முத்தியால்பேட்டை, உருளையான்பேட்டை, ரயன்புரம் Yes sir, approximately 72 kilometres பண்ணுறோம் sir.
முத்தியால்பேட்டை, உருளையான்பேட்டை, ஃபஸ்ட்டு அதான் பண்ணோம். 72 kilometres எடுக்கிறோம்.
Kilometres, yes sir.
இது நம்ம டவுன் எடுத்து வந்து நான் 55 கிலோமீட்டர் எடுத்துருக்கோம்.
இதை நீங்கள் முன்னாடியே பண்ணிருக்கணுன்றது தான் எங்களோட கோரிக்கை, வேற ஒன்றும் கிடையாது. நீங்கள் ரொம்ப லேட்டாக பண்ண, இப்போ ஏடிபி ஃபண்டு வாங்கியிருக்கீங்க நீங்கள் 4000 கோடி வாங்கி அது சாங்ஷன் பண்ணிருக்கீங்க.
சார், கொஞ்சம் இல்லை சார். இல்லை, வாங்கியிருக்கோம்.
என்னைக்கு வர்றது அது?
இல்லை, வரும், வந்துடும், வந்துடும் சார், வந்துடும்.
இந்த கவர்மெண்ட் என்னைக்கு செய்ய மாட்டாங்க.
இல்லை, வந்துடும் சார். நீங்கள் நம்பிக்கையாக இருங்க, வந்துடும் சார். வரும். 170 குரோரில்
இது வந்து மூணாவது மனு.
சார். அது சார், சார்
இதுக்கும் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலாம். இல்லை, ஒரு நிமிஷம், இதுக்கும் நீங்கள் ஆக்ஷன் எடுக்கலாம் அப்படின்னாக்கா எங்களுடைய கட்சி சார்பாக பப்ளிக் பொது என்ன எழுதியிருக்காருல்ல, பொதுப்பணித்துறை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தப்படும்.
சார், ஆக்ஷன் எடுத்துருக்கோம் பாருங்க. இல்லை, இல்லைங்க,
அந்த இடத்துக்கு நீங்கள் வர எங்களை தள்ளக்கூடாதுன்றது தான் எங்களோட கோரிக்கை.
கண்டிப்பாக தள்ள மாட்டோம்.
தயவு செய்து நீங்கள் வந்து நாங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம், பட் பப்ளிக் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணணும்ல.
நீங்களும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிங்க. ஏன்னா ஸ்கீம் இருக்குது, ஏடிபி ஸ்கீம் இருக்குல்ல, எதுக்கு சார்?
இப்போ ஒன்றும் இல்லை, உங்கள் வீட்டு வெளியில் வந்து ஒரு சாக்கடை நாட்டினா வீட்டுக்குள்ள உங்களால் போக முடியுமா
இல்லை சார், அது இருந்தால் தான் இப்போ உடனே மிஷின் வச்சு ஒரு அந்த பக்கம் இது கொடுத்தோமே, மாத்திரை கொடுத்தோமே, எல்லாம் க்ளீன் பண்ணுறோம் சார்.
சார்? இதை வந்து சார் நாங்கள் எங்களுக்கு
கிரிடு மாத்திரை லேட் ஆகும் சார். நீங்கள் சொல்கிறது இது பெரிய ஸ்கீம் தான் எடுத்துக்கோங்க.
நீங்கள் அதாவது நீங்கள் வந்து எதுவுமே செய்யவே இல்லைன்றது என்னோட குற்றச்சாட்டு கிடையாது. நீங்கள் வந்து எங்களுக்கு நிரந்தர, எங்களுக்கு தேவை நிரந்தர தீர்வு.
நீங்கள் சொல்கிற கண்டிப்பாக இப்போ 173 கோடிக்கு வந்து போட்டோம்னா எவ்வளோ பெரிய ஸ்கீம் பாருங்க.
டெய்லி ட்ரைனேஜ் அடைப்புக்காக பெட்டிஷன் கொடுத்துருக்க முடியாது எங்களால். அதனால் சரி, ஓகே, நல்ல விஷயம் தான்.
அப்படி சார், அது சொல்ல உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது.
எவ்வளோ சீக்கிரமாக பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணி கொடுத்து பொதுமக்களுக்கு ஒரு நல்ல செஞ்சு கொடுத்து முத்தியால்பேட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக உங்கள்கிட்ட கோரிக்கை வைக்கிறோம்.
கண்டிப்பாக, கண்டிப்பாக. ரைட் சார். சரி சார், ஓகே, நன்றி சார்.
நன்றி sir. Thank you, thank you.
Thank you.
Muthialpet தொகுதி என்னப்பா ஆரம்பிக்கலாமா? முத்தியால்பேட்டை தொகுதியில் பாதாள சாக்கடை அடைப்பு சம்பந்தமாக பொதுப்பணித்துறை சி வந்து சந்திச்சு மனு கொடுத்துருக்கோம். இதுக்கு முன்னாடி கடந்த ஆண்டு 2024 சிஏ அந்த தீனதயாளன் அவர்களுக்கும் மனு கொடுத்தோம். அதுக்கு எந்த நடவடிக்கை எடுக்கல. 2025 7 ஜூலை மாதம் வந்து ஒரு மனு கொடுத்துருக்கோம். அதுக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல. இப்போ மூன்றாவதாக ஒரு மனு கொடுத்துருக்குறோம். என்ன மனுவில் என்ன குறிப்பிட்டிருக்கோம் அப்படின்னா, இந்த பாதாள சாக்கடை அடைப்பு வந்து டெய்லி பிரச்சனையாக இருக்குது பொது முத்தியால்பேட்டை தொகுதி மக்களுக்கு. தினம் தினம் பொங்கி பொங்கி வந்து இருக்குது. அதுக்கு நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஏற்கனவே 2 மனு கொடுத்துருக்கோம். அது நாங்கள் கேட்கறது என்னன்னாக்கா, நிரந்தர தீர்வு என்ன அப்படின்னாக்கா, சுத்தமாக 35 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து முதல் முதல்ல முத்தியால்பேட்டை தொகுதியில் தான் வந்து பாதாள சாக்கடையே போட்டாங்க. அதுல இருந்து இது வரைக்கும் தூர் வாரவே இல்லை. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக தொகுதி முழுக்க ட்ரைனேஜ், அண்டர் கிரவுண்ட் ட்ரைனேஜ் தூர் வாரணும் அப்படின்றது தான் என்னோட மிகப்பெரிய முதல் கோரிக்கையாக இருந்துச்சு. அதுதான் 2 மனுவாக கொடுத்து 2 வாட்டி மனு கொடுத்து செய்யவில்லை. மூணாவது இப்போ கொடுத்துருக்கோம். அது வந்து கண்டிஷன் அசஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு ஸ்கீமில் இப்போ வந்து அதை இன்க்ளூட் பண்ணிங்கனாக்கா உடனே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு சி வாக்குறுதி கொடுத்துருக்காரு. உடனடியாக செஞ்சு முடிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நாங்கள் கேட்கறது என்னன்னாக்கா, இப்போ வந்து இப்போ ட்ரைனேஜ் அடிச்சு பொங்கி எழுது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க, உடனே பார்க்குறாங்க. பார்த்தா 2 நாளில் திருப்பி அது மாதிரி வந்து கம்ப்ளைண்ட் வருது. அப்போ அதுக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேணும் அப்படின்றதுக்காக தான் நாங்கள் வந்து கோரிக்கை மனு கொடுத்து முழுக்க முழுக்க எல்லாத்தையும் தூர் வாரணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். சார் வந்து அதை அனலைஸ் பண்ணிட்டு சொல்லியிருக்குன்னு சொல்லிட்டு கண்டிஷன் அசஸ்மெண்ட் அப்படின்ற ஒரு ஸ்கீமில் வந்து பண்ணுறோம், பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அது வந்து அந்த ஏடிபின்னு சொல்லிட்டு ஒரு ஏஷியன் டெவலப்மெண்ட் பேங்க் மூலமாக ஸ்கீமில் பணம் ஃபண்டு அலாட் பண்ணியிருக்கோம்.
அதில் வந்து முத்தியால்பேட்டை தொகுதி இன்க்ளூட் பண்ணியிருக்கிறதா வாக்குறுதி கொடுத்துருக்காரு. அதை எவ்வளோ சீக்கிரம் செஞ்சு மக்களுக்கு பயனுள்ள வழியை மக்கள் கஷ்டப்படாத அளவுக்கு கொடுக்கணும் அப்படின்றத நாங்கள் வலியுறுத்திருக்கிறோம். முத்தியால்பேட்டை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக வலியுறுத்திருக்கிறோம். இந்த மூணாவது மனுக்கும் அவங்க செவி சாய்க்காம இதே மாதிரி தொடர்ந்து போச்சு அப்படின்னாக்கா முத்தியால்பேட்டை திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும் இல்லாமல் மாநில கழகத்துக்கு எங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணி எங்களுடைய மாநில அமைப்பாளர் அண்ணன் சிவா அவர்கள் தலைமையில் மிகப்பெரிய போராட்டத்தை பொதுப்பணித்துறை முற்றுகையிடும் போராட்டமாகட்டும் பல கட்ட போராட்டங்களை நடவடிக்கை எடுத்து மக்கள் நலனுக்காக போராட்டம் பண்ணுவோம் அப்படின்றதையும் அவர்கிட்ட சொல்லி தெரிவிச்சிருக்கிறோம். அவர் அதுக்கெல்லாம் போக தேவையில்ல சார், கண்டிப்பாக நாங்கள் செஞ்சு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு உறுதி அளிச்சிருக்காரு. அந்த உறுதியை ஏற்றுட்டு வந்திருக்கோம். அதான் சரிங்களா?